அந்த +2 வயசுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்றேன், 10th இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்றேன், லவ் மேட்டர்லாம் மாட்டிக்காத. அதனால தான் 6th standard பிள்ளைங்க வேணான்னு சொன்னது. ஏன் தெரியுமா நான் சொல்றேன்? எல்லா இடங்கள்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். Boys, are you with me? Are you with me? புரியுதா நான் சொல்றது? நீ சொல்லாத, புரியுதா? நல்லதுக்காக சொல்றேன், முடிஞ்சா வாங்கி வச்சுக்கோ. என்ன தெரியுமா, இந்த வயசுல முடிவு பண்ணாத. இந்த வயசுல சில விஷயங்கள் தோணும், முடிவு பண்ணாத. காலம் ஒன்று கனியும். இன்னொரு 10 வருஷம் இருக்கு உனக்கு. 10 வருஷம் வெயிட் பண்ண. ஒரு சனியன் வரும் வாழ்க்கையில், வந்தா போவாது. உனக்கு ப்ரூஃப் வேணுமா? ப்ரூஃப் வேணுமா? நானே இருக்கிறேன், கூடத்தான் வாழணும், சாவுற வரைக்கும் போக மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு 10 வருஷத்தில் வந்து சேரப்போகுதுல்ல, இப்போவே ஏன் தேடி அலையிற? நல்லபடியாக படி, ஸ்மார்ட்டாக இரு, வாழ்க்கையில் பெற்றோர்களுடைய பேச்சை கேளு, ஆசிரியர்கள் பேச்சை கேளு. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த லவ் மேட்டர்லாம் மாட்டிக்காதன்னு ஏன் சொல்கிறேன் தெரியுமா? உண்மையாக சொல்கிறேன். ஐயோ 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 அப்பா, எப்பா பார்த்தாலும் ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எங்கே இருக்கிற, எங்கே இருக்கிற, என்ன பண்ணுற, எது செய்கிற, என்ன சாப்பிட்ட, எங்கே போனேன், எங்கே வந்த, ஒரு செல்ஃபி அனுப்பு, ஏன் போனேன் எடுக்கலை, நீ ஆன்லைனில் இருந்து நான் பார்த்தேனே இன்ஸ்டாகிராமில், நீ எதுக்கு அங்கே ஒரு மெசேஜை போட்ட, அது யார் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறது, நைட்டெல்லாம் நீ தூங்கவே இல்லை எனக்கு தெரியும், நான் எப்படி உன்னை நம்புறது, நீ எப்படி எனக்கு வந்து வாய்ச்ச, நான் என்ன சானிய. இதுக்காக நம்ம வாழ்க்கை. சின்ன வயசு, 15, 16, 17, 18 வயசுல இருக்கிறீங்க. வாழ்க்கையில் கல்வி என்கின்ற ஆயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு அதிகாரம் என்கின்ற எல்லைக்குள் போய் பொருளாதாரத்தில் பெரியவர்களாகி இந்த தேசத்தையும் இந்த நாட்டையும் இந்த குடும்பத்தையும் காப்பாற்றுகின்ற அத்தனை ஆளுமையும் பெறக்கூடிய ஒற்றை வயதில் இருக்கிறோம். இந்த வயதை போய் வீணடிக்கலாமா? அதையெல்லாம் செய்யறதுக்கு காலம் இருக்குது, வந்து இது குழப்பமான வயது, அனுபவிங்கிற நான். எந்த முடிவும் எடுக்காமல் அனுபவி, கற்றுக்கொள். Learn, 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 learn my dear children. Study என்ன தெரியுமா? You are a student. Student என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? Study less and less. ஒரு விஷயத்தை ஆழமா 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 பாரு. MBBS படிக்கிறோம், 5 வருஷம் பாடி ஃபுல்லா படிக்கிறோம். MS படிக்கும்போது என்ன படிக்கிறோம்? கண்ணை மட்டும் படிக்கிறோம், இதயத்தை மட்டும் படிக்கிறோம். என்ன அர்த்தம்? எல்லாம் தான் படிச்சாச்சே, அது எதுக்கு மாஸ்டர் டிகிரி? ஒன்றை ஆழமாக படிப்பதற்கு பெயர் தான் படிப்பு.
Study, you study well. இந்த நேரத்தில் நீ அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். வாழ்க்கை ஒரு முறை வருகின்ற வாய்ப்பு, இன்னொரு முறை வந்தால் அது இன்னொரு முறையான வாய்ப்பு தான். அது முதல் வாய்ப்பு கிடையாது. முதல் வாய்ப்புல அடிச்சு தூக்கி போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். என்னுடைய தகப்பனார் சொல்லுவார், காட்டு வழியில் செல்கிறாய், காட்டில் எந்த காய் கனி பூ வந்தாலும் அதை அனுபவித்துக் கொண்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர அதே வழியில் திரும்பி வரமாட்டோம். இந்த வயது அப்படித்தான். You cannot step the river twice. அதனால் நிதானித்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை உன் கரங்களில் இருப்பதனால் உனக்கு ஏதேனும் டிஸ்டர்பன்ஸா இருக்கா, உன்னை நீயே ஜெயிக்கிறதுக்கு வழி இல்லையா, என்னிடத்தில் பேசு. நான் உனக்கு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குகிறேன். உனக்கான சிக்கல்களை, உனக்கான தீர்வுகளை இந்த அவையிலே நீ பெற்றுக்கொள்ள விரும்பினால் நீ என்னிடத்தில் வெளிப்படையாக பேசு. எனக்கு இந்த சிரமம் இருக்கு, இதிலிருந்து என்னால் வெளிவர முடியல, இல்லைன்னா இதுதான் எனக்கான பிரச்சனை, இது என்னால் புரிஞ்சுக்க முடியல, என்ன தீர்வுன்னு கேளு. நான் இப்பொழுது அந்த திரை விலக்கி தருகிறேன்.